Hello friends, welcome to Ooty bestie channel. இன்றைக்கி நம்ம ஊட்டியில் காலையில் இப்படி தான் பனி பெஞ்சிருக்கு. பாருங்கள், இலையிலலாம் எப்படி பனி விழுந்திருக்குன்னு. இன்றைக்கி நம்ம ஆஃப்டர்நூனுக்கு கீரை செய்ய போகிறோம். இதுக்கு வந்து கீரை, பாசிப்பருப்பு, தக்காளி, ஒரு 10 வெள்ளைப்பூண்டு, சீரகம், மஞ்சத்தூள், தேவைக்கேற்றாப்புல உப்பு, தண்ணி இதை போட்டு ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 2 விசில் விட்டுக்கோங்க. நான் தாளிப்புக்கு சின்ன வெங்காயம் ஒரு கையும் அதுக்கப்புறம் வரமிளகாவும் எடுத்துருக்கேன். சின்ன வெங்காயம் வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதனால் நான் தாளிப்புக்கு மோஸ்ட்லி சின்ன வெங்காயம் எடுத்துப்பேன். இப்போ ஒரு கடாயில் தாளிப்பு போட்டுட்டு சின்ன வெங்காயம் வரமிளகா போட்டிருக்கேன். இதை நல்லா தாளிச்சுக்கோங்க. வெங்காயம் வதங்குறதுக்கு லைட்டாக உப்பு சேர்த்துருக்கேன். இது வதங்கிறதுக்குள்ளே நமக்கு கீரை அங்கே விசில் வந்து எடுத்து வச்சுருக்கேன். பாருங்கள், நல்லா வெந்துருச்சு கீரை. இப்போது வெங்காயமும் வரமிளகாவும் நல்லா வதங்கிருச்சு. இது கூட நம்ம அந்த விசில் வந்து எடுத்து வச்சுருக்க கீரையை நல்லா மசிச்சு விட்டுட்டு இதோட ஆட் பண்ணிக்கணும். கீரையை ஓவர் குக் பண்ணக்கூடாது. அதனால் நான் மீடியம் ஃப்ளேமில் ஒரு விசில் 2 விசில் அவ்வளோதான் வைப்பேன். ஏன்னா பாசிப்பருப்பு போட்டிருக்கனால. இதை நல்லா கிளறி விட்டுக்கோங்க. கடைசியாக பெருங்காயத்தூள் லைட்டாக ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு ஹெல்த்தியான கீரை குழம்பு சீக்கிரம் ரெடி ஆகிடுச்சு. இது ரொம்ப ஹெல்த்தி, சீக்கிரமாகவும் பண்ணிடலாம். தொடர்ந்து ஊட்டி பெஸ்டி சேனலை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் Ooty bestie channel.